கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கில் ஏற்படும் தொடர் விபத்துகளை தவிர்க்க மேம்பாலம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சப்படி என்ற இடத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையை சின்ன சப்படி, பெரிய சப்படி, நலகான கொத்தப்பள்ளி, குருபராத்பள்ளி, மாரண்டப்பள்ளி, கிருஷ்ணம்மா கொத்தூர் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களது மக்கள் தினந்தோறும் கடந்து செல்லும் ஆவநிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சாலையை கடந்து செல்லும் போது அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதால் அப்பகுதி மக்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும் போது தினமும் விபத்துகள் ஏற்படாத நாளே இல்லாததால் இந்த இடத்தில் உயர்மட்ட மேம்பாலம் வேண்டி கடந்த சில மாதங்களாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனுவினை அளிக்கும் அளித்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்ட மக்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சந்தித்து சாலை விபத்துகளை தடுக்க சப்படி என்ற இடத்தில் மேம்பாலம் கட்டப்பட வேண்டும் என வலியுறுத்தி மனுவினை கொடுத்தனர். இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில், கிருஷ்ணகிரி ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சப்படி என்ற இடத்தில் சாலையை கடக்கும் போது அதிக அளவில் விபத்துகள் ஏற்படுகிறது. இந்த விபத்தினால் அதிக அளவில் உயிர் பலியும் ஏற்படுகிறது. குறிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சாலையை கடக்க முடியாமல் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதோடு விவசாயிகளும் விளைநிலங்களுக்கு செல்ல சாலையை கடக்க முடியாத நிலை உள்ளது. எனவே சப்படி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையானது சப்படி என்ற இடத்தில் உயர்மட்ட மேம்பாலம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். அடிக்கடி ஏற்படும் விபத்துகளை தவிர்க்க மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும். குறிப்பாக பாலம் அமைக்கும் வரை தற்காலிக பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து விபத்து ஏற்பாட ஏற்பட்ட குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். பேட்டி கிராம மக்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரிக்கு வட்டத்துக்குட்பட்ட சப்படி வில்லேஜ்ல இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து சப்படி என்ஹெச்ல வந்து அதிக அதிக விபத்துகள் உள்ளாகிறதுனால, அந்த கிராஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு போதிய பாதுகாப்பு வேணும். டெய்லி டெய்லி வந்து ஸ்கூல் பசங்களும் காலேஜ் பசங்களும் வேலைக்கு போகிறவங்களும் நிறைய பேர் சாலையை கடக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வயசானவங்களும் சரி, எல்லாருமே சரி. அதனால எங்களுக்கு சப்படி வில்லேஜில் வந்து அந்த கிருஷ்ணகிரி டு பெங்களூர் என்ஹெச்ல வந்து எங்களுக்கு மேம்பாலம் அமைத்து தரணும்னு ஊர் ம- பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம், சூளகிரி வட்டத்துக்கு உட்பட்ட ரோடு சப்படி கிராமத்தில் வந்து டிசம்பர் ஒன்னிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரையும் ஐம்பத்தாறு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. பன்னெண்டு பேர் உயிரை இழந்திருக்கிறாரு. இருபத்தி இருபத்தஞ்சு பேர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இதுக்கு வந்து நாங்கள் பல ஆண்டுகளாக பல முறை மாவட்ட நிர்வாகத்துக்கு மனு கொடுத்தோம். அதே போல் அங்கே ஒரு முப்பது நாற்பது ஊர்களுக்கு வில்லேஜுக்காரங்க எல்லாமே அங்கே தான் வருவார். அந்த செப்படி கிராமத்தில் ஒரு நாளுக்கு கிட்ட கிட்டன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு லோடு எம் சாண்டு, ஜல்லி, க்ரெஷர் எல்லாம் எடுத்துகிட்டு வருவார். அதுக்கு தனி ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் போகிறதில்ல. அந்த பக்கம் கிராஸ் ஆகும்போது சப்படி ஸ்டாப்ல இருந்து ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி வந்து லாரி கிராஸ் ஆகுது, அங்கே அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது. இதுக்கு நாங்கள் என்னன்னா நெடுஞ்சாலைத்துறைக்கு நீங்கள் அரசாங்கம் பரிந்துரை பண்ணணும். எதுக்கு ஒரு மேம்பாலம் அங்கே கட்டி கொடுக்கணும். அங்கே நாம் பல முறை சொன்னாலுமே நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்ளாது.